வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். கும்மிடிப்பூண்டியில் எடப்பாடி பழனிசாமி பங்கேற்க உள்ள பொதுக்கூட்டம் நடத்துவதற்கான இடத்தை அதிமுக நிர்வாகிகள் ஆய்வு செய்தனர். தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி வருகின்ற 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி மற்றும் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற தொகுதிகளில் நடைபெறவுள்ள பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள உள்ளார். இந்த கூட்டத்திற்கு தேதி குறிப்பிடாத நிலையில் கும்மிடிப்பூண்டி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் KS Vijayakumar தலைமையில் அக்கட்சி நிர்வாகிகள் பொதுக்கூட்டம் நடத்துவதற்கான இடம் குறித்து சென்னை கும்மிடிப்பூண்டி தேசிய நெடுஞ்சாலையில் பெருவாயல், கவரப்பேட்டை, தமிழக ஆந்திர எல்லை உள்ளிட்ட 3 இடங்களை ஆய்வு செய்தனர். அப்போது கூட்டத்திற்கு வரும் தொண்டர்களின் பாதுகாப்பு, வாகனங்கள் நிறுத்தும் இடம், கூட்ட அரங்கிற்கு கட்சித் தலைவர்களின் வாகனங்கள் வந்து செல்ல தடையில்லா வழிமுறைகள் குறித்தும் தேவையான ஏற்பாடுகள் குறித்தும் ஆலோசனைகளை மேற்கொண்டனர். இந்நிகழ்ச்சியின் போது கும்மிடிப்பூண்டி நகர செயலாளர் ரவி, ஒன்றிய செயலாளர்கள் Sunnambukulam Sridhar, TC Mahendran, Pallavada Ramesh, VP Vedagiri, Pasarai மாவட்ட செயலாளர் சேதுபதி உள்ளிட்ட நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
எதுவாக இருந்தாலும் அந்த பக்கமே திரும்பிக்கணும். இந்த பக்கம் வந்து இப்படியே திரும்பணும். உள்ள வந்து கிராஸ் பண்றதை வச்சுக்கணும்.
இப்படி வர்ற வண்டிங்க இங்கேயே ஸ்டாப் ஆயிடணும். ஒரு 500 மீட்டர் முன்னாடியே ஸ்டாப் ஆயிடணும்.
பப்ளிக் நடப்பாங்க ஒரு 200 500.
ஆமா, அவங்க பட் நடந்து வரணும். இந்த பக்கமும் ஒரு 500 மீட்டருக்கு அந்த பக்கம் பார்க்கிங் வச்சு.
வாங்க, வாசல் வருது.
ஒரு நிமிஷம்.